இப்போ நம்ம rasam தான் வைக்க போகிறோம். அந்த ரசத்துக்கு தேவையான ஐட்டம்லாம் ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். தோலோடு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். தோலோடு அரைக்கும் போது தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பச்சை மிளகா, ஒரு கை அளவுக்கு வந்து ஒரு அரை கை எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, ஒரு பத்து வரமிளகா வந்து நான் பிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த இதை மட்டும்தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இந்த ப வரமிளகாவை வந்து நம்ம வந்து கையால் கரைக்க தான் போகிறோம். நான் வந்து தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளியாக. அதை வந்து நான் எட்டாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் வந்து புளியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சி வச்சிடலாம். ஒரு கை ஒரு கை வந்து கொத்தமல்லி வந்து நான் வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த வரமிளகாயை எடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் அரைக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி எதில் எதெல்லாம் இருக்கணும். இங்கே வந்து புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன் அந்த புளியை. இப்போது தக்காளி நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி கரைக்கணும். இது மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக கரைக்க முடியும். அடுத்து வந்து
அம்மா பொண்ணுமா
இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இதில் போட்டு கரைச்சிக்கலாம்.
பாருங்கம்மா.
அப்புறம் நம்ம ஆஞ்சி வச்ச மிளகா வர மிளகா வந்து இதிலே போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். ஏற்கனவே அரிஞ்சு வச்ச வந்து கொத்தமல்லியும் போட்டு நான் வந்து எல்லாமே கரைக்க தான் போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி நம்ம தாளித்து வைக்கிறத விட இந்த மாதிரி கரைச்சி வச்சா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை நான் வந்து உருவி வச்சுருக்கேன், இதை போட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் டேஸ்ட்டையும் பார்த்து இருந்துக்கோங்க. இதில் ரெண்டு பிஞ்ச் வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சோம்ல, அதை வந்து ஊற்றிடலாம். நல்லா கையை விட்டு கொஞ்சம் கலரிக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஊற்றுங்க.
மூடி வச்சுட்டு அது லைட்டாக கொதி கொதி வரும். அந்த ஸ்மெல்லு, ரசத்தோட ஸ்மெல்லு வரும்போது ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொதி வரவும் அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மணம் வந்துருச்சுங்க. நல்லா பொங்கி வந்துருச்சு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் உப்பு போடணும், இல்லைன்னா கடுத்து கிடக்கும். அவ்வளோதான் rasam. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பண்ண போகிறது என்னதுன்னா mutton chukka. அதுக்கு தேவையான பொருட்கள்னால் இருபது சின்ன வெங்காயத்தை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயமும் நான் ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ந ரெண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வந்து நான் உருவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு செய்யக்கூடிய masala வந்து சொல்லிடுறேன். மல்லி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனில் தான் போட்டேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எந்த ஸ்பூனில் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்பூனில் போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். இந்த சின்ன ஸ்பூன்லேயே நீங்கள் போட்டுக்கோங்க. மல்லி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கிராம்பு நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பட்டை, ஒரு இலை போட் இலை இருக்குது. ஏழு வர மிளகா, ரெண்டு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து உருவி வச்சுருக்கேன். ஒரு கை அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் அரை கிலோ mutton வாங்கி நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் தான் அவிய போட போகிறேன் இந்த கறியை. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பெரிய வெங்காயத்தை மட்டும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம்.
லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் அந்த ஸ்பூனில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போயிடுச்சு சுத்தமாக. இப்போ வந்து நம்ம கறி போட்டுடலாம். நல்லா இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ நல்லா தண்ணி இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ mutton மேலே மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு.
அம்மா சாப்பிடுங்க.
இந்த மட்டனை வந்து ஏழு விசில் வர வச்சு நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ விசில் வந்துருச்சு, ஏழு விசில் வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல masala கரைக்கிறதுக்கு, அதை தான் இப்போ போட்டு நம்ம வறுக்க போகிறோம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து மல்லியை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். லோ ஸ்லிம்லேயே சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறம் சோம்பு, சீரகம் போடுறேன். அடுத்து மிளகு போடுறேன். நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு இலை, கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஏழு வரமிளகா போட்டுக்குவோம்.
நல்லா வறுத்தாச்சு. நம்ம இதை ஆற போட்டு மிக்சியில் அரைச்சி உங்களுக்கு masala காமிக்கிறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி masala அரைச்சி வச்சுக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு கறி. ஒரு தாச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை தான் போட போகிறோம். சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயமும் வேணாம், சின்ன வெங்காயம் தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. mutton விசில் வைக்கும் போதுன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்தை நறுக்கி வதக்கி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நல்லா வதங்கும் போது ஒரு அஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கறியிலையும் உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு லைட்டாக உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம குக்கரில் வேக வச்ச மட்டனை எடுத்து போட்டுடலாம். இது கொஞ்சம் வத்தட்டும், அப்புறம் masala போட்டுக்குவோம். நல்லாவே வத்திருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம போடுவோம் masala. நான் அரைச்சி வச்ச மசாலாவில் வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், மொத்தம் நாலு ஸ்பூன் இருக்குது. நாலு ஸ்பூனும் எடுத்து விட்டுறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. போடுறதா இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க டேஸ்ட்டு பார்த்து. நல்லா எரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இறக்குனாலும் இறக்குங்க. இன்னும் கொஞ்சம் வத்த விடணும், நல்லா ஒரு தொக்கு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வத்த விடுங்க. இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். mutton chukka ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக வந்திருக்கு.